திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே தேசிய நெடுஞ்சாலை ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியின் பின்பக்க கதவை உடைத்து கார் உதிரி பாகங்கள் திருடிய நான்கு பேர் கைது. அவர்களிடமிருந்து பதிமூன்று லட்சம் மதிப்பிலான கார் உதிரி பாகங்கள் மற்றும் கார் பறிமுதல். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மாங்காத்தோப்பு பகுதியைச் சேர்ந்த அர்ஷத் என்பவர் சென்னை ஒரகடம் பகுதியில் உள்ள கமலம் டிரான்ஸ்போர்ட்டில் லாரி டிரைவராக பணிபுரிந்து வரும் நிலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி அர்ஷத் சென்னை ஒரகடத்தில் இருந்து கார் உதிரி பாகங்கள் ஏற்றிக்கொண்டு பெங்களூர் செல்வதற்காக வந்து கொண்டிருந்த போது ஆம்பூர் அடுத்த ஜமீன் பகுதியில் தாபா ஹோட்டல் அருகே நிறுத்திவிட்டு பின்னர் இருபத்தி மூன்றாம் தேதி லாரியை எடுத்துக்கொண்டு பெங்களூர் செல்வதற்காக சென்றபோது லாரியின் பின்பக்க கதவுகள் உடைக்கப்பட்டு இருப்பது கண்டு அதிர்ச்சியடைந்து ஹர்ஷத் தனது டிரான்ஸ்போர்ட் மேலாளருக்கு தகவல் அளித்துள்ளார். தகவலின் பெயரில் டிரான்ஸ்போர்ட் மேலாளர் கண்ணதாசன் ஆம்பூர் கிராமிய காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் ஆம்பூர் கிராமிய போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்று இரவு விண்ணமங்கலம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது சந்தேகத்துக்கிடமான கார் ஒன்றை நிறுத்தி விசாரணை செய்ததில் அவர்கள் வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் எம்பிஎஸ் நகர் பகுதியைச் சேர்ந்த ஜீனத் வயது இருபத்தி இரண்டு, ஷபிக் முகமது வயது பத்தொன்பது, ம முகமது அகமது வயது பதினெட்டு, அபிபூர் ரஹ்மான் உள்ளிட்ட நான்கு பேர் மாதவன் அருகே தாபாவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியின் பின்பக்க கதவை உடைத்து பதிமூன்று லட்சம் மதிப்பிலான கார் உதிரி பாகங்கள் திருடிச் சென்றது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் நான்கு பேரையும் கைது செய்து அவர்களிடமிருந்து பதிமூன்று லட்சம் மதிப்பிலான கார் உதிரி பாகங்கள் மற்றும் அதற்கு பயன்படுத்திய கார் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறையினர் மீது சிறிதும் அச்சம் இல்லாததால் தேசிய நெடுஞ்சாலைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் இது போன்ற லாரிகளில் தொடர்ந்து திருட்டு மற்றும் வழிப்பறி சம்பவங்களில் கொள்ளையர்கள் ஈடுபட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சத்துடன் பயணம் செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டு வருவதாக வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டுகின்றனர்.